So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட்ஸா. ஸோ இன்னைக்கான மார்க்கெட்ஸோட அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் என்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத பார்த்தரலாம். அண்ட் ஆப்வியஸ்லி எனக்கு டெலிகிராம் குரூப்பில் என்னால் வாய்ஸ் மெசேஜஸ் போட முடியாமல் போயிடுச்சு. I'm so sorry for that because நான் ஒரு ட்ராவலில் இருந்தேன். பட் மார்க்கெட்டில் என்ன நடக்க போகுதுங்கிறது என்னால் ஓரளவுக்கு கணிக்க முடிஞ்சிச்சு. பட் ஸ்டில் என்னால் இன்னுமே வீடியோஸை போ போட முடியல, ஐ மீன் வாய்ஸ் மெசேஜஸை போட முடியல. ஓகே ஃபைன், இன்னைக்கான மார்க்கெட்டில் என்ன நடந்துச்சு, நேற்று நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துடலாம். ஸோ நேற்றுக்கான வீடியோஸ்லேயே பார்த்துருந்தோம் global markets it's all are positive. So அதனால் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா மார்க்கெட்டில் ஒரு கேப் அப் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருப்பேன். அண்ட் அட் the same டைம்ல இந்த பாயிண்ட் கிட்ட நமக்கு ஒரு ஹைஸ் இருக்கு. அண்ட் அந்த ஹைஸ் தான் இப்போ செகண்டரியாகவும் நமக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு மேலே லிக்விடிட்டி ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ அதனால நான் அந்த பாயிண்ட்ல லிக்விடிட்டி ஸ்வீப் எதிர்பார்க்குறேன்னு சொல்லியிருப்பேன். அண்ட் ஆஸ் எக்ஸ்பெக்டட் மார்க்கெட்ஸில் ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப்பை நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு gap up opening and straight away from that point markets வந்துட்டு ஒரு ஃபால் கொடுத்துருந்தாங்க. அண்ட் இந்த ஃபால் எங்கே கரெக்டாக முடிஞ்சிச்சு அப்படின்னா இந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட், ஓகேங்களா? So exactly you can see. So இந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட்ல எக்ஸாக்டாக அந்த ஃபாலோட முடிவு இருந்துச்சு. ஸோ இந்த கேப்பை வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக மார்க்கெட்ஸ் ஃபில் பண்ணிட்டு again markets went up. So நீங்கள் இந்த பாயிண்ட்ஸில் ஒரு எஸ்எம்டியை பார்த்துட்டு ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களால் ஒரு நல்ல ப்ராஃபிட்டை மேக் பண்ணியிருக்க முடியும். அண்ட் அகைன் மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு இஆர்எல்க்கு போகிறப்ப சாரி ஒரு ஐஆர்எல்க்கு போகிறப்ப இந்த பாயிண்ட்ஸில் ஒரு ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டை பார்க்க முடிஞ்சுச்சு. But still markets yet to go. So நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன அப்படின்னா நாளைக்கு ஒன்ஸ் இந்த ஹைஸை மார்க்கெட் பிரேக் பண்ணலை அப்படின்னா, அதாவது மார்க்கெட் ஓப்பன் ஆகி இந்த ஹைஸுக்கு மேலே போகலை அப்படின்னா ஒரு டவுன் சைடு மட்டும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது டு this ERL. So இந்த பாயிண்ட் வரைக்கும் ஒரு டவுன் சைடு மொமெண்டம் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மார்க்கெட் சப்போஸ் இந்த ஹைஸை கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த டைம்ல வேற பிளான்ஸ் இருக்கும், ஃபர்தராக மார்க்கெட் மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ குரூஷியல் பாயிண்ட்ங்கிறது இன்னையோட ஹை தான், which is twenty two thousand six hundred twenty five பக்கத்தில் வந்திருக்கு. ஸோ அந்த பாயிண்ட் தான் குரூஷியல் பாயிண்டாக இருக்கும். Exactly to be precise twenty two thousand six hundred twenty two. So once அந்த பாயிண்ட்ஸுக்கு மேலே மார்க்கெட் சஸ்டைன் ஆகிறப்ப நம்ம கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். அண்ட் ஆர்எல்ஸ் மார்க்கெட்ஸ் இது கீழே சஸ்டைன் ஆகிறப்ப நம்ம வந்து புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். மேபி இந்த ஸ்விங் லோவோ மார்க்கெட் திருப்பி ஸ்வீப் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய அனாலிசிஸாக இருக்கும். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட ஹை கிராஸ் ஆச்சுன்னா காலில் போங்க, இது கீழே இருக்கிறப்ப புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். And then moving for bank Nifty. So bank நிஃப்டியில் நேற்றுக்கான வீடியோஸ் என்ன சொல்லியிருந்தோம்னா இந்த லோஸை கட் பண்ணுறப்ப நம்ம வந்து புட்டில் போகலாங்கிறதான் plan, which is exactly forty seven thousand five hundred and twenty something. So இந்த பாயிண்ட் கட் ஆகிறப்ப நம்ம வந்து புட்டில் போகலாம்னு பிளானாக இருந்துச்சு. அண்ட் மார்க்கெட்ஸ் இந்த லோவை கட் பண்ணல, ஒபியஸ்லி ஒரு கேப் அப் பண்ணாங்க. அண்ட் கேப் அப் ஆனவுடனே கீழே வந்தாங்க. But still there is a gap yet to be filled. So most of the time இந்த மாதிரி நடக்காது. ஸோ இவ்வளோ தூரம் கீழே வந்துட்டு இந்த கேப்ஸை ஃபில் பண்ணாமல் போக மாட்டாங்க most of the time. But இந்த டைம் போயிருந்தாங்க because இதுக்கு ப்ரீவியஸ்லி நமக்கு வந்துட்டு ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிஸ்டன்ஸ் இருந்துச்சு. மேபி அது கூட ஒரு ரீசனாக இருந்திருக்கலாம், ஓகேங்களா? பட் நான் என்ன எதிர்பார்த்தேன்னா இந்த பாயிண்ட் கிட்ட வந்துச்சுன்னா we can trade, ஒரு ஒரு அப்பர் சைடில் மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத என்னோட பிளானாக இருந்துச்சு. பட் மார்க்கெட் அந்த பாயிண்ட் கிட்ட வரல, கீழே வந்தாங்க. ஒரு ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் நீங்கள் லோ டைம் ஃப்ரேம்ல பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும்.
கீழே வந்தாங்க ஒரு ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட், இதுக்கு கீழே இருக்க லிக்விடிட்டி ஸ்வீப் பண்ணிட்டு அழகாக மார்க்கெட்ஸ் ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கொடுத்து இந்த பாயிண்ட்ல என்ட்ரி கொடுத்துருப்பாங்க. இந்த பாயிண்ட் ஆர் இந்த பாயிண்ட்ல நீங்கள் என்ட்ரி பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு நல்ல ரேலி அப்பர் சைடில் பிடிச்சிருக்க முடியும். பட் ஸ்டில் இன்னைக்கான மார்க்கெட் நமக்கு அந்த அளவுக்கு ஒரு நல்ல டேலாம் சொல்ல முடியாது. Because நான் இன்னைக்கு ட்ரேட் பண்ணல. அண்ட் அதே மாதிரி நீங்கள் ட்ரேட் பண்ணியிருந்தாலும் இந்த பாயிண்ட்ஸ்ல ஒரு பீரியட் இல்லாததுனால நீங்கள் லாஸ் தான் பண்ணியிருப்பீங்க. ஓகே ஃபைன், நாளைக்கான மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டி எப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறத பார்த்தரலாம். அண்ட் அகைன் இந்த ஹைஸ் வந்துட்டு ப்ரீவியஸ் ஹை அண்ட் அந்த ஹைஸ் தான் இப்போதைக்கு மார்க்கெட்ஸ் வந்துட்டு சஸ்டைன் ஆகிட்டு இருக்கிற ஹைஸ். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த லெவல் கட் ஆகட்டும், which is forty eight thousand hundred and sixty four. Once அதுக்கு மேலே ஸ்வீப் ஆகி மார்க்கெட்ஸ் மேலே போகிற டைமில் நம்ம கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். அது கீழே இருக்கிறப்ப நம்ம புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். அண்ட் இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட view point both Nifty and bank நிஃப்டிக்கு. ஸோ அண்ட் அதே மாதிரி குளோபல் மார்க்கெட்ஸ் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாம். So looking at global markets, so இப்போதைக்கு பார்க்குறப்ப நமக்கு வந்துட்டு ஆல் are positive. So திருப்பி ஒரு கேப் அப் நடக்கிறதுக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்குது. ஈவன் நிஃப் கிஃப்ட் நிஃப்டியுமே பாசிட்டிவ்ல தான் இருக்காங்க. ஸோ அகைன் திருப்பி நமக்கு வந்துட்டு ஒரு கேப் அப் நடக்கிறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. ஸோ கேப் அப் நடந்தாங்கன்னா திருப்பி அதே பிளான்ஸ் தான். ஸோ ஒரு டவுன் சைட் மட்டும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம் ஆப்வியஸ்லி. ஸோ பார்ப்போம் மார்க்கெட்ஸ் எப்படி மூவ் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அகைன் எடுத்தோடனே டவுன் சைட் மட்டும் வரும்னு சொன்னதுனால ஓப்பனிங்லேயே யாரும் புட்டில் போக வேண்டாம். There are some confirmation, so we need to look for the confirmations. So நம்ம கன்ஃபர்மேஷன்ஸை பார்த்துட்டு தான் ட்ரேட் எடுக்கணும். ஸோ இவ்வளோ தான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட அப்டேட்ஸாக இருக்கும். ஸோ நாளையிலேருந்து நான் டெலிகிராம் குரூப்பில் மெசேஜ் போட ட்ரை பண்ணுறேன். பட் ஸ்டில் நான் இப்போ ட்ராவலில் இருக்கிறதுனால என்னால் கரெக்டாக வீடியோஸும் டெலிகிராம் குரூப்பில் வாய்ஸ் மெசேஜஸும் மெயின்டைன் பண்ண முடியல. சூன் நான் will be back on my own track. So அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அகைன் வீடியோஸை கரெக்டாக கன்சிஸ்டண்டாக போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until this is Kannan signing from Master Trades.